இளைஞர் நலன், இளைஞர் எதிர்காலத்தை, இளைஞர்களின் நேர்மையை எப்போதும் மனதில் வைத்து திட்டங்களை தீட்டி வருவதை திராவிட மாடல் ஆட்சியினுடைய தனித்தன்மை. இளைய சக்தியை ஆக்கபூர்வமாக பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதில் மிக மிக கவனமாக செயல்பட்டு வருகிறோம். வளமான அரசாக, அமைதியான அரசாக தமிழ்நாடு அரசு செயல்பட்டு வருகிறது. தொழில் வளம் நிறைந்த தமிழ்நாட்டை உருவாக்கிடவும் அதன் மூலம் நமது இளைஞர்கள் வேலைவாய்ப்புகளை பெற்றிடவும் பல்வேறு திட்டங்களை தீட்டி வருகிறோம். நமது மாணவ செல்வங்களுக்கு தரமான பள்ளிக் கல்வியையும் உயர்கல்வியையும் அளிக்கிறோம். அத்துடன் அவர்களது வேலைவாய்ப்புகளை பெருக்கிடும் வகையில் திறன் மேம்பாட்டு பயிற்சிகளும் அளிக்கப்படுகின்றன. கல்வியின் மூலமாக ஒரு அறிவுசார் பொருளாதாரத்தை நாம் உருவாக்கி வருகிறோம். இவற்றை மனதில் கொண்டு உருவாக்கப்பட்டவைதான் புதுமை பெண், தமிழ் புதல்வன், நான் முதல்வன் போன்ற திட்டங்கள். அடுத்த தேர்தலை அல்ல, அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திக்கும் அரசுதான் நமது திராவிட மாடல் அரசு. நமது அரசு மேற்கொண்ட பல்வேறு முன்னெடுப்புகளின் காரணமாகவும் மிக சிறப்பான முறையிலே நடத்தி முடிக்கப்பட்ட உலக முதலீட்டாளர்கள் மாநாடு மூலம் கிடைக்கப்பெற்ற பெரும் முதலீடுகள் காரணமாகவும் லட்சக்கணக்கான வேலைவாய்ப்புகள் கடந்த மூன்று ஆண்டுகளில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் முயற்சியினால் கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் மொத்தம் ஐந்து லட்சத்தி எட்டாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நம் இளைஞர்கள் தான் நம் பலம், அவர்கள்தான் நமது எதிர்கால வளத்திற்கு அடிப்படையானவர்கள். இதனை உணர்ந்த காரணத்தினால்தான் தமிழ்நாடு அரசு இந்த முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அரசு பணியை எதிர்நோக்கி ஆயிரக்கணக்கான தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு தற்போது ஒரு மகிழ்ச்சியான செய்தியினை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரிக்குள், அதாவது இன்னும் பதினெட்டு மாதங்களுக்குள் பல்வேறு அரசு பணியிடங்களுக்காக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலமாக பதினேழாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு பணியிடங்களும், ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி அறுபது ஆசிரியர் பணியிடங்களும், மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக மூவாயிரத்தி நாற்பத்தி ஒரு பணியிடங்களும், தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு பணியிடங்களும் நிரப்பப்படும். அதாவது வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் ஜனவரி மாதத்திற்குள் மொத்தம் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி நாலு பணியிடங்கள் நிரப்பப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இது தவிர சமூக நலத்துறை, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை உள்ளிட்ட முக்கிய துறைகளில் காலியாக இருக்கக்கூடிய முப்பதாயிரத்தி இருநூத்தி பத்தொன்பது பணியிடங்களும் நிரப்பப்படும். இவற்றை மொத்தமாக சேர்த்து பார்க்கையில் எழுபத்தி ஐயாயிரத்திற்கு மேற்பட்ட அரசு பணியிடங்கள் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் ஜனவரி மாதத்திற்குள் நிரப்பப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்து அமைகிறேன்.